தாழ்த்தி கண்களை மூடி காலைதோறும் புதிதாயிருக்கிற ஆண்டவருடைய கிருபைகள் இந்த நாளிலும் நம்முடைய உள்ளத்திலும் நம் இல்லத்திலும் நம் வாழ்விலும் தொடரும்படியாய் காத்திருப்போம். அன்பின் பரலோக தந்தையே, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து காத்திருப்பது போல இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் வாஞ்சையோடு கூட காத்திருக்கிறோம். எங்களோடு கூட ஆவியானவர் இடைபடும்படியாய் மன்றாடுகிறோம். கர்த்தர் பேசவும் நாங்கள் கேட்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற அன்பின் திருப்பெயரால் இந்த காலை தியான வேளைக்கு வருகை தந்திருக்கின்ற திருச்சபையின் உறவுகள் யாவரையும், நேரலையில் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். The Rejected Prayers என்ற தலைப்பில நிராகரிக்கப்பட்ட ஜபங்கள் என்ற தலைப்பில் இன்றைக்கு நான்காவது செய்தியை நாம் கேட்க போகிறோம். அநேக முறை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே நாம் ஜெபிக்கிறோம். அந்த ஜெபங்களுக்கு மூன்று விதமான பதில்கள் நமக்கு கிடைக்கும் என்று நான் ஏற்கனவே முதல் நாளில் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஒன்று எஸ், இரண்டாவது நோ, மூன்றாவது வெயிட்டிங். எஸ் என்ற பதில் கிடைக்கும் போது உள்ளத்திலே நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வெயிட்டிங் என்று சொல்லும் போது காத்திருப்பதிலும் ஒரு மகிழ்ச்சி. ஆனால் நோ என்கிற வார்த்தை நமக்கு வருகிற போது நம்மாலே பல நேரங்களில் அதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஏன் என்ற கேள்வி நம்முடைய வாழ்க்கையில திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். ஏன் ஆண்டவர் எனக்கு இதை கொடுக்கவில்லை? ஏன் ஆண்டவர் இதை தடை செய்திருக்கிறார்? ஏன் ஆண்டவர் எனக்கு மட்டும் இப்படி செய்கிறார்? இப்படி பல கேள்விகள் எழும்புவதுண்டு. அதற்குரிய பதிலாகத்தான் இந்த நிராகரிக்கப்பட்ட ஜபங்கள் என்ற செய்தியின் வரிசையில நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இன்றைக்கு எலியா என்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசி அவருடைய ஜெபம் ஆண்டவராலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏன்? எலியா திருமறையிலே நமக்கு அறிமுகமாகும் போது அவரை பற்றி எந்த விதமான குறிப்புகளும் இல்லாமல் எந்த விதமான பின்னணியும் இல்லாமல் நேரடியாக களத்துக்கு வருகிற ஒரு தீர்க்கதரிசி எலியாதான். நேரடியாக களத்துக்கு வருகிறார். பதினேழாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தால் அதனுடைய முதல் வசனம், கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி. நேரடியாக களத்துக்கு வந்து ஆகாப்பை சந்திக்கிற அறிமுகத்தை தான் எலியாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். எலியா இந்த ஊரை சேர்ந்தவன், அவங்க அப்பா அம்மா இவங்க, இந்த ஊர்ல இப்படி இருந்தான், அந்த பின்னணியம் எல்லாம் இருக்காது. நேரடியாக ஊழிய களத்துல அதிரடியாக வந்து ராஜாவுக்கு முன்பாக நின்று, நான் சொல்லுகின்ற வரையிலும் தேசத்தில் என்ன வராது, மழை பெய்யாது என்று தைரியமாக அவன் சொல்லுகிறதை இந்த பகுதியில வாசிக்கிறோம். பதினேழு பதினெட்டு இரண்டு அதிகாரங்களும் எலியாவினுடைய வல்லமையான ஊழியத்தின் அடையாளத்தை சொல்லுவதை பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக பதினெட்டாவது அதிகாரத்துல கர்மேல் மலையினுடைய அனுபவத்தை நாம் வாசிக்கிறோம். ஆகாப் யேசபேல் என்கிற இந்த ராஜாவும் ராணியும் இஸ்ரவேலை ஆண்டு கொண்டிருந்த போது இஸ்ரவேல் தேசம் எங்கும் பாகால் வழிபாடு அதிகமாக இருந்தது. ஏனென்றால் ஆகாப் திருமணம் பண்ணியது யேசபேல் ஒரு பாகாலை வணங்குகிற ஒரு அந்நிய பெண். ஆகையினாலே ஆகாப் தன் மனைவி சொல்லுகிறபடி எல்லாம் தன் தேசத்தை தீட்டாக மாற்றினான். கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை மறந்து, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியில் தண்ணீரிலும் எந்த ஒரு சொரூபத்தையாலும் நீ உண உண்டாக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்கிற மிக முக்கியமான தேவ கட்டளையை ஆகாப் மீறி போய் தேசமெங்கும் விக்கிரகங்களினாலே நிறைந்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் விக்கிரக வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. இது கர்த்தருடைய பார்வையில அருவருப்பாய் இருந்தது. ஆகவே கர்த்தருடைய ஜனங்களுக்கு அவர்களுடைய பாவத்தை சுட்டி காட்டுவதற்காக அதிரடியாய் அனுப்பப்பட்டவர் தான் எலியா என்கிற இந்த அற்புதமான ஒரு மனிதன். அப்பொழுது எலியா என்ன செய்கிறார்? கர்த்தருடைய ஜனங்கள் வழிமாறி போவதையும் பாகாலின் வழிபாட்டிலே அவர்கள் திளைத்து கிடப்பதையும் கண்டு கர்மேல் மலைக்கு ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சிக்காக எல்லாவரையும் அழைக்கிறான். அழைத்து ஒரு பெரிய போட்டியை வைக்கிறான், ஒரு சவாலை விடுக்கிறான். யார் உண்மையான தெய்வம்? யார் உண்மையான தெய்வம்? இஸ்ரவேலின் கடவுளாகிய யெகோவா உண்மையான கடவுளா, அல்லது யேசபேல் இப்பொழுது வழிபட்டுக் கொண்டிருக்கிற பாகால் உண்மையான தெய்வமா? அந்த கர்மேல் மலையில அந்த மிகப்பெரிய ஆவிக்குரிய யுத்தம் நடக்கிறது. அந்த சம்பவம் எல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அதிலே கடைசியாக ஒரு பலிபீடத்தை கட்டி அதை விறகுகளை வெட்டி போட்டு அதிலே தண்ணீர் குடம் குடமாய் ஊற்றி கர்த்தருடைய நாமத்தை நோக்கி எலியா கூப்பிடுகிறான். ஆண்டவரே, உடைய அடியாருடைய ஜெபத்தை கேட்டு வானத்திலிருந்து அக்கினி வந்து இறங்கி இந்த பலியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அங்கே செலுத்தப்பட்ட பலியையும் அங்கே இருந்த எல்லாவற்றையும் நக்கி போட்டது என்று சொல்லி நாம் திருமறையில வாசிக்கிறோம். இந்த சம்பவம் நடக்கிற போது கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி. அந்த மகிமையின் அனுபவம் முடிந்தவுடனே நானூற்றி ஐம்பது பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஒரே நாளில கொல்லப்பட்டார்கள். இது அரசியாயிருந்த யேசபேலுக்கு மிக மிக எரிச்சலையும் கோபத்தையும் உண்டாக்கினது. எங்கோ இருந்து வந்தான், மழை பெய்யாது என்று சொன்னான். பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேரை வெற்றி கொண்டு போட்டான். என்னை விடக்கூடாது, நிச்சயமாகவே எலியாவை பழிக்கு பழி வாங்குவேன் என்று சொல்லி யேசபேல் தன் மனதிலே தீர்மானித்துக் கொள்ளுகிறான். யேசபேல் இவ்வளவு கோபமாக இருக்கிறாள் என்ற செய்தி எலியாவுக்கு கிடைத்த உடனே ஒரு வைராக்கியமான ஊழியக்காரன், கர்த்தர் சொன்ன உடனே மிகப்பெரிய ராஜா ஆகாப்புக்கு முன்பாக போய் நின்று, நான் சொல்லாமல் இந்த தேசத்திலே மழை வராது என்று சொன்ன ஒரு மனிதன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஓடி போய் கேரீத் ஆற்றங்கரையில அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் காகம் கொடுத்த உணவுகளை உண்டுவிட்டு கேரீத் ஆற்றின் தண்ணீரை குடித்து விட்டு ஜீவனோடு பலத்தோடு உற்சாகமாய் இருந்த ஒரு மனிதன். அந்த தண்ணீர் வற்றி போன உடனே கர்த்தருடைய வழிகாட்டுதலின்படி சாரிபாத் ஊருக்கு போய் அந்த ஒரு விதவையின் வீட்டிலே தங்கி இருந்து அந்த பஞ்சகாலத்தில் கர்த்தர் ஒரு விதவை கொண்டு தன்னை போஷிக்க முடியும் என்பதை தன் வாழ்க்கையில அனுபவித்த ஒரு மனிதன். அந்த விதவையின் மகன் மரித்து போகும்போது அந்த மனிதனை உயிரோடு கூட எழுப்பின ஒரு மனிதன், இவ்வளவு வல்லமையான ஒரு மனிதன் கர்மேல் மலையில கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்ததை நிறைவேற்றின மனிதன் இப்பொழுது ஒரு ராணியினுடைய அரசியினுடைய அந்த கோபத்துக்கு பயந்து, எங்கே அவள் தன்னை கொன்று போடுவாளோ என்று சொல்லி பயந்து தான் இருக்கிற இடத்தை விட்டு உயிர் தப்பி ஓரேப் மலையை நோக்கி ஓடுகிறான். இரவு பகலாக நாற்பது நாட்கள் ஓரேப் மலையில அவன் நடந்து கொண்டு இருக்கிறான். அப்படி போகிற போது ஒரு இடத்துல ஒரு சூறை செடியின் கீழே படுத்து தூங்கி கொண்டிருக்கிறான். அப்படி படுத்திருக்கிற போது அவன் மனதில ஒரு சோர்வு வருகிறது. எவ்வளவு வைராக்கியமா கடவுளுக்காக இருந்தேன், எத்தனை அற்புதத்தை செய்தேன், எவ்வளவு அடையாளங்களை செய்தேன், ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி ஒரு முடிவை கொடுத்தார்? என்னுடைய வாழ்க்கை இப்பொழுதோ அப்பொழுதோ என்று இருக்கிறது. எந்த நேரத்திலும் நான் தேடி கொன்று போடப்படலாம். இவ்வளவு ஊழியத்தை செஞ்சு என்ன பிரயோஜனம்? இயல்பாக ஊழியக்காரருக்கு வருகின்ற ஒரு மன சோர்வு. எவ்வளவு பாடுபட்டு எவ்வளவு கஷ்டப்பட்ட ஊழியத்தை செஞ்சாலும் அப்படி ஒரு நிமிஷத்துல அப்படி தூக்கி வீசிட்டு போகிற மக்கள் நிறைந்ததுதான் ஊழியம். அதிலும் நம்ம ரொம்ப நேசிக்கிற இவங்களா இவங்களா என்னை பத்தி இப்படி சொன்னாங்க என்று கேள்விப்படும் போது இருதயம் உடைக்கப்படும். இது ஊழியத்திலே நாங்கள் சர்வ சாதாரணமாக சந்திக்கின்ற சவால்கள். எலியாவும் அதற்கு விதிவிலக்கானவர் அல்ல, நானும் விதிவிலக்கானவன் அல்ல. அந்த மன சோர்வு எலியாவை அதிகமாக பாதிக்கிறது. அந்த பாதிப்பில ஆண்டவரிடத்தில் ஒரு ஜெபத்தை செய்கிறான். நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். This was the prayer of Elijah. ஆண்டவரிடத்துல ஒரே ஒரு ஜெபம், போதும் ஆண்டவரே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். நான் வாழ்ந்து என்னையா பிரயோஜனம்? இவ்வளவு வைராக்கியமா ஊழியம் செய்தேன், கடைசியில என்னைய வந்து கொல்வதற்காக ஆளை விட்டு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம்? போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஒரு ஜெபத்தை எலியா செய்கிறார். மனித வாழ்க்கையில இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளில இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துவது உண்டு இல்லையா? இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த பாடுகளும் உபத்திரவங்களும், சாமி என்னை எடுத்துட்டாருன்னா பரவாயில்ல. சில நேரங்கள் நம்ம குடும்பங்களில மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற மக்கள் இந்த வார்த்தையை சொல்லுவார்கள், ஐயா ரொம்ப பாடு, ரொம்ப உபத்திரவம், சாமி கிட்ட ஜெபம் பண்ணுங்க, என்னையே எடுத்துக்க சொல்லுங்க ஐயா. இப்படி அநேகர் என்னிடத்துல ஜெபிக்கும்படியா கேட்டதும் உண்டு.
திருமறை நமக்கு சொல்லுகிற செய்தி, மரணமும் ஜீவனும் யாருடைய கையில இருக்கு? கர்த்தருடைய கைகள்ல இருக்கு. மனிதனுடைய மரணமும் ஜீவனும் ஆண்டவருடைய கரத்துல இருக்கிறது. பிரசங்கியின் புத்தகம் ஏழாம் எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்தால் அங்கே சாலமன் ராஜா சொல்லுகிறான், ஆவியை விடாதிருப்பதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை, மரண நாளின் மேலும் அவனுக்கு அதிகாரம் இல்லை, அந்த போருக்கு நீங்கி போவதும் இல்லை, துன்மார்க்கரை துன்மார்க்கம் விடுவிக்க மாட்டாது என்று சொல்லி சாலமோன் சொல்லுவதை இந்த பகுதியில வாசிக்கிறோம். வேணுங்கும் போது வாழ்வதும் வேண்டாங்கும் போது வீழ்வதும் மனிதனுக்கு என்ன செய்யப்படல, கொடுக்கப்படல. இந்த ஜீவன் கர்த்தர் கொடுத்தது, இந்த வாழ்க்கை கர்த்தர் கொடுத்தது. இந்த தீபத்தை ஏற்றுவதும் இந்த தீபத்தை அணைத்து ஏற்றுக்கொள்வதும் கடவுள். இதைத்தான் திருமறை நமக்கு கொடுத்த அற்புதமான ஒரு சத்தியம். ஆகவே நம்முடைய உயிரை மாய்த்து கொள்ளுவதற்கு நமக்கு என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. இந்த அதிகாரம் கர்த்தருக்குரியது. கர்த்தருடைய அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ள கூடாது. ஆகவே கட்டளையிலேயே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கொலை செய்யாதிருப்பாயாக. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்வது ஒரு பாவம் இல்லையா? ஒரு மனிதனுடைய உயிரை எடுப்பது பாவம், செய்யக்கூடாது. அதே போல என்னுடைய உயிரை நான் மாய்த்துக் கொள்வதும் கர்த்தருக்கு பிரியமில்லாதது. ஆகையினாலதான் நம்முடைய திருச்சபைகளில தற்கொலை செய்து கொண்டவர்களை எல்லாம் கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள என்ன செய்வதில்லை, நாம் அனுமதிப்பது இல்லை. கல்லறை தோட்டத்திலும் அவர்களை அடக்கம் செய்வதற்கு தனியாக ஒரு இடத்தை என்ன செய்திருக்கிறோம், வைத்திருக்கிறோம். அதற்கு ஒரே ஒரு காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய சித்தத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்காமல் அதை மீறி தங்களை மாய்த்து கொண்டவர்கள் என்பதற்கு அது ஒரு அடையாளம், அவ்வளவுதான். ஆகவே கர்த்தருடைய ஊழியக்காரன் கேட்கிறான், போதும் என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்ற ஆண்டவரிடத்துல அவர் ஜெபிக்கிறார். இந்த ஜெபத்தை ஆண்டவர் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏனென்றால் கடவுள் ஒரு மனிதனை படைக்கிற பொழுதே, ஒரு குழந்தை இந்த உலகத்திலே பிறக்கிற பொழுது அவருடைய வாழ்க்கை ஒரு நோக்கத்தோடு கூட என்ன செய்கிறது, படைக்கப்படுகிறது என்பதுதான் நம்முடைய விசுவாசம். நோக்கம் இல்லாமல் கர்த்தர் நம்மை படைக்கவில்லை. ஆகவே நோவாவினுடைய எலியாவுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை ஊழியக்காரர்கள் அழைத்ததற்கு கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். சோ We should understand that we have been called for a special purpose. ஒரு சிறப்பான நோக்கத்திற்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள் வருகிற போது, சோர்வுகள் வருகிற போது, தடைகள் வருகிற போது, சவால்கள் வருகிற போது நாம் கர்த்தருடைய கரங்களில் என்ன செய்ய வேண்டும்? நிலைத்திருக்க வேண்டும். So we must remain in the hands of our Lord God. கர்த்தருடைய கரங்களில நாம் என்ன செய்யணும்? நிலைத்திருக்க வேண்டும், இல்லையா? சோதனைகள் வரும்போது, வேதனைகள் வரும்போது, நிந்தைகள் வரும்போது, அவமானங்கள் வரும்போது, we should always remain in the hands of our loving Lord. கர்த்தருடைய கரங்களிலே நிலைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில எந்த மனிதனும் நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்ய முடியாது? கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் தொட முடியாது. No one can touch our life. எந்த ஒரு மனிதனும் விசுவாசிகளை, கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் தொட முடியாது, இல்லையா? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உன்னை தொடுகிறவன் என்னை, என் கண்மணியை தொடுகிறான். நீங்கள் கர்த்தருடைய கரங்களில் இருக்கிறீர்கள். எலியா அதை மறந்து போகிறான். நான் கர்த்தருடைய கரங்களிலே இருக்க வேண்டும் என்பதை மறந்து போகிறான். அடுத்தது, கர்த்தர் ஒரு மனிதனை ஊழியத்துக்கென்று அழைத்திருந்தால், அது உண்மையானதா இருந்தால், அந்த மனிதனை கொண்டு கர்த்தர் என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறாரோ அதை செய்யாமல் என்ன செய்ய மாட்டாரு? விடவே மாட்டார். சரியா? The Lord does not leave us without fulfilling his purpose and his will. அவருடைய சித்தத்தையும் அவருடைய திட்டத்தையும் நிறைவேற்றாமல் என்ன செய்யறதில்ல? விட போவதே இல்லை. எலியா இதை மறந்து போகிறான். God has called me with a purpose. என்னை கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு அழைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை செய்யாமல் கர்த்தர் என்னை விட போவதில்லை. நான் மரணத்தை விரும்பினாலும் அந்த மரணம் எனக்கு என்ன செய்ய போவதில்லை? அனுமதிக்கப்பட போவதில்லை. மரணத்திலும் ஒரு மகிமை தனக்கு இருக்கிறது என்பதை எலியா என்ன செய்யல? நினைக்கல. திருமறையிலே மரணத்திலும் மகிமையை கண்ட ஒரு அற்புதமான மனிதன் எலியா. மரணத்தை காணாமல் உயிரோடு கூட என்ன செய்யப்படுகிறான்? எடுத்துக்கொள்ளப்படுகிறான். சூறை செடிகளை படுத்துக் கொண்டிருக்கும் போது ஜெபிக்கிறான், ஆண்டவரே போதும் கர்த்தாவே, எனக்கு முன்பு இருந்த மக்களை காட்டிலும் நான் யார் கிடையாது, நீதிமான் இல்ல, என்னை எடுத்துக்கொள்ளும். ஆனால் கர்த்தர் எலியாவுக்காக ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். எலியா மரணத்தை காணாமல் கர்த்தருடைய சமூகத்திலே சுழல் காற்றிலே அற்புதமாக எடுத்துக்கொள்ளப்படுகிற ஒரு மகிமையின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளப் போகிற ஒரு மனிதன். ஆகவே அது நிறைவேறுகிற வரையிலும் பாடுகள் உபத்திரவங்கள் மத்தியில எலியா கடந்து போகத்தான் வேண்டும்.
ஆகவே எலியாவின் வேண்டுகோளுக்கு ஆண்டவர் என்ன செய்யல? செவிசாய்க்கல. ஒரு பெரிய மகிமை அவனுக்காக காத்திருக்கிறது, அது அவனுக்கு தெரியல. அதனால என்ன செய்வோம்? விட்டு பிடிப்போம். கர்த்தர் என்ன செய்கிறார்? எலியா எங்கே போறாரோ அங்கெல்லாம் கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய தூதன் போய்கொண்டே இருக்கிறார். ஒரு மலையில ஏறாரு, சூறை செடிக்குள்ள படுத்திருக்கிறாரு, சாப்பிட்டாரு. மறுபடியும் என்ன செய்கிறார்? பயணப்படுகிறார். ஒரு கெபிக்குள்ளே போகிறார், அங்கேயும் கர்த்தர் சந்திக்கிறார். அடுத்தது மூன்றாவது முறை கெபை விட்டு வெளியில வா என்கிறார். வெளியில வந்து நிற்கிறார். கர்த்தர் எலியாவுக்கு முன்பே ஒரு மிகப்பெரிய இயற்கை சார்ந்த பயங்கரங்களை அவருடைய கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஒரு மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி வருகிறது, பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் வருகிறது, அக்கினி வருகிறது. அதன் பிறகு அமர்ந்த மெல்லிய சத்தத்தில கர்த்தர் பேசுவதை எலியா கேட்கிறார். இப்ப கர்த்தர் எலியாவை ஊழியத்துக்கு தெரிந்தெடுத்திருக்கிறார். கர்த்தருடைய ஊழியத்திற்கு எலியா தேவை. இந்த காரியத்தை எலியா தான் செய்ய வேண்டும் ஆண்டவர் என்று செய்திருக்கிறார், தீர்மானித்திருக்கிறார். ஒரு மிக முக்கியமான ஆங்கில மேற்கோளை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். If not you, then who? If not now, when? Hillel என்கிற ஒரு யூத பேரறிஞருடைய வார்த்தை இது. If not you, then who? If not now, when? நீ இல்லை என்றால் வேற யார்? இப்போது இல்லை என்றால் இனி எப்போது? காலமும் நேரமும் என்ன செய்ய போறதில்ல, காத்திருக்க போவதில்லை. God has called you with a purpose. You must do it. கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார், நீதான் அதை செய்ய வேண்டும். எப்ப செய்யணும்? இப்பவே செய்யணும். இப்போது இல்லை என்றால் இனி எப்போது? நீ இல்லை என்றால் வேறு யார்? கர்த்தருடைய ஊழியக்காரருக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு காரியம். எலியாவுக்கு நெருக்கடியின் சூழலில் இது என்ன செய்யல, புரியவே இல்லை. ஆனால் கர்த்தர் இப்பொழுது எலியாவுக்கு வெளிப்படுத்துகிறார். பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல வசனம் இப்படி சொல்லுகிறது, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். You have to go a long journey. நீ என்னமோ இதோடு உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கிற, இல்ல, இன்னும் ஒரு நீண்ட பயணத்தை நீ மேற்கொள்ள வேண்டும். உனக்காக நான் ஊழியத்தில ஒரு நீண்ட பயணத்தை நான் வைத்திருக்கிறேன். இரண்டாவது, உனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை பாதியிலே விட்டுட்டு என்ன செய்யக்கூடாது? போக கூடாது, போக முடியாது. நான் உன்னை ஒரு பிரத்யேகமான நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறேன். அந்த ஊழியத்தை நிறைவேற்றாமல் நான் உன்னை என்ன செய்வதில்லை, விட போவது இல்லை. You have to do and complete the God given responsibility. உனக்கென்று கர்த்தர் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்பை நீ நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். ஆண்டவர் அதை எலியாவுக்கு நினைவுபடுத்துகிறார். பதினைந்து முதல் பதினெட்டு வசனங்களை வீட்டிலே போய் வாசித்து பாருங்கள். நம்பர் ஒன், நீ போய் முதலிலே சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலை என்ன செய்யணும்? ராஜாவாக அபிஷேகம் பண்ண வேண்டும். எலியாவுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற பணி, ஒரு அந்நிய தேசத்தினுடைய ராஜாவை சீரியாவில ராஜாவாக அபிஷேகம் பண்ண வேண்டும். அடுத்து இஸ்ரவேல் தேசத்திலே யெகூவை நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ண வேண்டும். மூன்றாவதாக உன்னுடைய ஸ்தானத்துல இந்த ஊழியத்தை தொடர்வதற்கு சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை நீ அபிஷேகம் பண்ண வேண்டும். எவ்வளவு முக்கியமான ஒரு பணியை உனக்காக நான் வைத்திருக்கிறேன். நான் மரித்து போகிறேன் என்று கேட்கிறாயே. எலியா கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு, ஐயா நான் ஒருத்தன் மட்டும்தான் ஐயா இருக்கிறேன், எல்லாரும் என்ன செய்தாங்க, அந்த அம்மா கொன்னுட்டாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார் பதினெட்டாவது வசனத்துல, பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய ஏழாயிரம் பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன். எலியா சொல்றாரு, எல்லாரும் செத்துட்டாங்க, நான் ஒருத்தன் மட்டும்தான் பாக்கி, என்ன நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், என்னையும் எடுத்துக்கங்க. இதுதான் எலியாவுடைய ஜெபம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், பாகாலுக்கு முழங்கால் படியிடாத ஏழாயிரம் மக்கள் இன்னமும் என்ன செய்யறாங்க, உயிரோடு கூட தான் இருக்காங்க. நீ மட்டும்தான் தயவு என்ன செய்யாத, சோர்ந்து போகாத. Do what I say, நான் உனக்கு என்ன சொன்னேனோ அதை போய் செய். அப்படியே எலியா தனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியங்களை நிறைவேற்றுகிறான். ஆசகேலை சீரியாவின் மேலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். யெகூவை இஸ்ரவேலின் மேலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அவன் நடந்து போகின்ற போது சாப்பாத்தின் ஊரான எலிசா பனிரெண்டு ஏர்மாடுகளை பூட்டி உழுது கொண்டிருக்கிற காட்சியை பார்த்தான். தன் தோளிலே போட்டிருந்த சால்வையை அவன் மேலே போட்டு என்னை பின்பற்றி வா என்றான். உடனே எலிசா என்ன செய்கிறான், நான் வீட்டிலே போய் உத்தரவு வாங்கிவிட்டு நான் வருகிறேன். அப்படியே எலிசா எலியாவை பின்தொடர ஆரம்பிக்கிறார். நடந்தது என்ன தெரியுமா? போதும் ஆண்டவரே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று கேட்டுக்கொண்ட ஒரு மனிதன் இப்பொழுது தொடர்ந்து என்ன செய்கிறான்? பயணம் செய்து கொண்டே இருக்கிறதை திருமறையில நாம் என்ன செய்கிறோம்? வாசிக்கிறோம். அந்த அற்புதமான அனுபவத்தை எலியா எலிசா ரெண்டு பேரும் என்ன செய்கிறார்கள்? காணுகிறதை பார்க்கிறார். இப்பொழுது யோர்தானை கடந்து எலிசா போகிறார், எலியா போகிறார். இரண்டு பேரும் கடந்து அந்த பக்கம் போன உடனே சுழல் காற்றில எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறார். எலிசா பின்பற்றியே ஓடுகிறான். இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று சொல்லி அவருக்கு பின்னாகவே ஓடுகிறார். மேலே இருந்து எலிசா எலியாவின் சால்வை கீழே விழுகிறது. எலிசா அந்த சால்வையை எடுத்துக் கொள்ளுகிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நாம் விரும்புகிறதை சில நேரங்களில ஆண்டவர் தடை செய்யும் போது நாம் யோசிக்கிறோம், நான் கேட்டது எனக்கு கிடைக்கல. அப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும், நீ கேட்காத ஒரு மகிமையின் ஆசிர்வாதத்தை கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிறார். ஆமென். நீ கேட்காத ஒரு மகிமையின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிறார். நீ மரணத்தை விரும்பினாய், மரணமில்லாத ஒரு வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கிறேன். நீ சாக வேண்டும் என்று சொல்லி விரும்பினாய், சாகாத வரமுடிய கிருபைகளை நான் உனக்கு கொடுக்கிறேன். இந்த உலக மனிதர்கள் மரித்து போவதை போல நீ மரிக்க வேண்டும் என்று விரும்பினாய், ஆனால் இந்த உலக மனிதர்கள் யாருக்கும் கிடைக்காத ஒரு மகிமையின் அனுபவத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். அப்படியானால் நாம் புரிந்து கொள்ளுகிற சத்தியம், பல வேளைகளில் கர்த்தர் சில காரியங்களை நோ என்று சொல்லும் போது என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? God has a separate purpose on me. கர்த்தர் எனக்காக வேறொரு நோக்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்திற்காக காத்திருப்போம், அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவோம், கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நாளை தினத்துல மற்றும் ஒரு புதிய செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அதுவரையிலும் கர்த்தருடைய கரம் நம்மை தாங்கி வழி நடத்தட்டும்.